Welcome to Indian spices. இன்றைக்கி நம்ம பண்ண போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா kathirikai poriyal பண்ண போகிறோம். ஈஸியான வேலை. இது ஃபஸ்ட்டு வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு kathirikai கட் பண்ணி வச்சுருக்கேன் நீல வாக்கில். தேவையான அளவுக்கு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் கொஞ்சம் சூடேறின உடனே இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். சீரகம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, உளுந்து கடலப்பருப்பு ரெண்டும் சேர்ந்தது இது கொஞ்சமாக போட்டுக்கலாம். சோம்பு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கலாம். இப்போ ஒரு வெங்காயம் கட் பண்ணது இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இது வெங்காயம் வந்து வறுபடணும். ஒரு 2 மினிட்ஸ் தான், ரொம்ப டைம் எடுக்காது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பிஞ்சு வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு போட்டால் போதும். இப்போ வந்து நீல வாக்கில் நான் kathirikai வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த kathirikai வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன்.
ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு இதில் சேர்த்துக்கிறேன். உப்பு லாஸ்ட்டில் ஃபைனலாக செக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு அதிகமாக போட்டுக்காதீங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 3/4 டீஸ்பூனு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கோம். ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுருக்கேன். இப்போ வந்து மீடியமில் தான் இவ்வளோ நேரம் ஸ்டவ் இருந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு மூடி போட்டு சிம்மில் வந்து ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா அந்த எண்ணெயிலேயே குக் ஆகி வரணும். அப்புறமா மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், 4 to 5 minutes ஆயிருக்கு. சிம்மிலேயே நல்லா வெந்து வந்திருக்கு. கத்திரிக்காவை நம்ம இப்படி கட் பண்ணாலே பாருங்கள் எப்படி வெந்திருக்குன்னு. இப்போ வந்து தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தான் நான் போடுறேன். குழம்பு மிளகாத்தூள் தான் நான் போட்டிருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம போட்ட எண்ணெய் பாருங்கள், எண்ணெயிலேயே வெந்து வந்திருக்கு கத்திரிக்காய். இந்த மாதிரி அந்த ஆயிலே குக் ஆகணும். இப்போ வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ வந்து உப்பு செக் பண்ணிக்கலாம்.
உப்பு லைட்டாக தேவைப்படும். பாருங்கள், பர்ஃபெக்டான kathirikai poriyal வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மஸ்ட்டு எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். இது வந்து சாம்பார், ரசத்து கூட, மோர் குழம்பு கூட சூப்பராக இருக்கும். சும்மாவே நம்ம சாதத்துலேயே வெறும்னே பிசைஞ்சு சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். மஸ்ட் எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸை வந்து தெரியப்படுத்துங்க. எப்பவும் போல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.